இஸ்ரேல் மீது நடத்தப்பட்டு வரும் கடும் தாக்குதல்கள் காரணமாக அங்கிருக்கக்கூடிய ஏராளமான வெளிநாட்டினர்கள் தொடர்ச்சியாக வெளியேறி வருகின்றார்கள். குறிப்பாக அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் மற்றும் ராஜதந்திரிகள் ஆகியோரை அமெரிக்கா தொடர்ச்சியாக அங்கிருந்து வெளியேற்றி வருகிறது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நேற்று புதன்கிழமை மாலை ஈரான் புதிய வகை ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது கடும் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். ஈரானுடன் போர் புரிவதில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆர்வம் இல்லை என அமெரிக்காவைச் சேர்ந்த முக்கிய அதிகாரி ஒருவர் பிரித்தானியாவிலிருந்து ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியிலே சொல்லியிருக்கின்றார். அது குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூன் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது ஈரான் கடும் தாக்குதல்களை மேற்கொண்டு வர்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இஸ்ரேலினுடைய முக்கியமான மூன்று நகரங்களாகிய தலைநகர் டெல் அவீவ் மற்றும் ஹைஃபா மற்றும் ஜெருசலேம் ஆகிய நகரங்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது ஈரான். இந்த தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலில் வாழ்கின்ற மக்கள் பதுங்கு குழிகளுக்குள்ளேயே எந்த நேரமும் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். அதே வேளையில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஏராளமான வெளிநாட்டினர்கள் தொடர்ச்சியாக அங்கிருந்து வெளியேறி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பல வெளிநாடுகளைச் சேர்ந்த தூதுவர்கள் இப்பொழுது வெளியேறி வருகின்றார்கள். அதே வேளையில் அமெரிக்கா தன்னுடைய முக்கியமான ராஜதந்திரிகள் மற்றும் அமெரிக்க குடிமக்கள் ஆகியோரை அங்கிருந்து வெளியேற்றுகின்ற முயற்சியில் இப்பொழுது தீவிரமாக ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டு மார்க்கத்தினூடாக அமெரிக்கர்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றார்கள். ஒன்று கடல் மார்க்கமாகவும் மற்றது விமானங்கள் மூலமாக ஆகாய மார்க்கமாகவும் இந்த வெளியேற்றம் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய நிலைமை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாகவும் ஈரானியர்களுடைய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக அங்கே அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் செயலிழந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஈரான் ஒவ்வொரு மிசைலையும் ஏவும் போது அதனை எதிர்த்து தாக்கி அழிப்பதற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு பொறிமுறை இருக்குத்தானே, அதிலிருந்து தொடர்ச்சியாக குண்டுகள் ஏவப்படணும். ஆனால் அவை இப்பொழுது நாளுக்கு நாள் செயலிழந்து போவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் காரணமாக அச்சமுற்று ஏராளமான வெளிநாட்டினர்கள் அங்கிருந்து வெளியேறி வருவதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதே வேளையில் இஸ்ரேலிய குடிமக்கள் யாரும் இஸ்ரேலை விட்டு வெளியேறக்கூடாது என கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்ப எல்லார் மத்தியிலையும் பரவலாக கேட்கப்படுற மிக முக்கியமான கேள்வி, இந்த யுத்தத்துல அமெரிக்கா தலையிட போகிறதா இல்லையா, அதாவது ஈரானுடன் நேரடியான சண்டையில் அமெரிக்கா இறங்க போகிறதா இல்லையான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ச்சியாக முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கூறி வருகின்றார். அது ஊடகவியலாளர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா மிகுந்த ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்குது. ட்ரம்பினுடைய கருத்துக்களை வச்சுக்கொண்டு ஒரு முடிவுக்கும் வர முடியலைன்றதான் இங்க இருக்கக்கூடிய பிரதானமான பிரச்சனை. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா நாள் முழுக்க தொடர்ச்சியாக ஈரானுக்கு எதிரான பல எச்சரிக்கைகளை விடுத்துக் கொண்டே இருந்தார் ட்ரம்ப். குறிப்பாக ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமேனி அவர்கள் இருக்கின்ற இடம் தங்களுக்கு தெரியும் எனவும், தாங்கள் அவரை கொல்ல விரும்பவில்லை எனவும், அதாவது இப்போதைக்கு கொல்ல விரும்பவில்லை எனவும், அது மட்டுமில்லாமல் ஈரான் வந்து நிபந்தனையற்ற முறையில் சரணடைய வேண்டும் எனவும் மாறி மாறி ஏராளமான பதிவுகளை போட்டு குழப்பிக் கொண்டே இருந்தார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இது செவ்வாய்க்கிழமை. பிறகு நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கதையுமே இல்லை. நேற்று வந்து முழுக்க முழுக்க வேற வேற பதிவுகள்லாம் போட்டுக்கொண்டு வந்தவர். இந்த யுத்தத்தை பற்றியோ அதுல அமெரிக்கா தலையிடுறதை பற்றியோ புதன்கிழமை தன்னுடைய சமூக வலைதளத்துல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் வந்து இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை வெளியிடவே இல்லை. நேற்று காலை ஊடகவியலாளர்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் வழங்கும் போது, நாங்கள் சில வேளை ஈடுபடலாம், சில வேளை ஈடுபடாமலும் விடலாம், சில வேளை சண்டைக்கு போகலாம், போகாமலும் விடலாம் என்று சொல்லி இரண்டு விதமாகவும் மாறி மாறி குழப்பி விட்டிருந்தவர். எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சண்டைக்கு போகின்ற தீர்மானத்தை எடுப்பாரா இல்லையான்றது இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அதே வேளையில் இஸ்ரேலிய தரப்பிலிருந்து தொடர்ச்சியான அழைப்பு விடுக்கப்பட்டு கொண்டே இருக்குது, அமெரிக்கா வந்து இந்த சண்டையில ஈடுபடணும் ஈடுபடணும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னா இந்த சண்டை ஆரம்பிக்கக்குள்ள, கடந்த வெள்ளிக்கிழமை இந்த சண்டை ஆரம்பிக்கக்குள்ள ஆரம்பத்தில் வந்து இஸ்ரேலுக்கு சார்பாகத்தான் இருந்தது. ஏனென்று சொன்னால் ஈரானினுடைய தளபதிகள் கொல்லப்பட்டார்கள், அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டார்கள், நிறைய இடங்கள் வந்து தாக்கி அளிக்கப்பட்டது. குறிப்பாக கடந்த வெள்ளிக்கிழமை வந்து முதல் நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே எதிர்பாராத விதமாக இஸ்ரேல் வந்து மிக அதிரடியான ஒரு தாக்குதலை 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நடத்தினது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்ப வந்து இஸ்ரேலினுடைய கை வந்து ஓங்கி இருந்தது மறக்க முடியாத உண்மை. ஆனா அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரான் வந்து சுதாகரிச்சு கொண்டு தன்னை தற்காத்து கொண்டு தொடர்ச்சியான பதிலடியை கொடுத்து கொண்டு வர்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பிறகு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் என்று பார்த்தோம்னு சொன்னா தொடர்ச்சியாக ஈரானுடைய கைதான் மேலோங்கி இருக்குது. அதோட வந்து யாருமே எதிர்பாராத விதமாக இஸ்ரேலில் வந்து பலத்த சேதங்களும் ஏற்பட்டிருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அதன் காரணமாக இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை உள்ளுக்கு இழுக்கிறதுக்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்குது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த சண்டையில ஈடுபடுறதுல விருப்பம் இல்லை என்று சொல்லி அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறார். அவர் வந்து பிரித்தானியாவிலிருந்து ஒளிபரப்பாகிற ஒரு தொலைக்காட்சிக்கு நேற்று புதன்கிழமை மாலை ஒரு பேட்டி ஒன்று வழங்கியிருக்கிறார். அந்த அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு சபை, நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில், அதனுடைய முன்னாள் இயக்குனர். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெட் ஃபிளைட்ஸ் என்று சொல்லி அவர் வந்து ஒரு பேட்டி வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியில சொல்லியிருக்கார், இந்த யுத்தத்தில் நேரடியாக தலையிடுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆர்வம் இல்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானிய ராணுவம் நேற்று புதன்கிழமை மாலை புதிய வகை ஏவுகணை ஒன்றை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. ஃபெட்டா 1 என்று சொல்லப்படக்கூடிய ஹைப்பர்சோனிக் வகையான இந்த அதிநவீன ஏவுகணையை பயன்படுத்தி இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த ஏவுகணை வந்து ஈரானினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து புறப்பட்டு சென்றதாக சொல்லப்படுது. இது வந்து வானத்துல போன விதமே வந்து சில வித்தியாசமான கோலங்களை வந்து உருவாக்கி இருந்தது. அது வந்து பலரையும் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருந்தது. வழக்கமாக ஏவுகணைகள் போகின்ற போது ஏற்படுகின்ற அந்த ஒளிப்பிழம்புகள் போல் அல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒளிப்பிழம்புகளை வந்து இந்த வகை ஏவுகணைகள் உருவாக்கி இருந்தது. இப்ப நீங்க பக்கத்துல பாக்குறீங்க, இந்த வகை ஏவுகணைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒலியை விட 5 மடங்கு வேகத்திலே பறந்து சென்று இலக்குகளை தாக்கும் வல்லமை கொண்டதாக சொல்லப்படுகிறது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த சண்டை ஆரம்பிச்சு நேற்று புதன்கிழமை வந்து 6வது நாள். இந்த 6 நாட்களும் வந்து இந்த நவீன ஏவுகணையை வந்து ரகசியமாக வைத்திருந்த ஈரான் வந்து 6வது நாளில் அதனை ஏவி இருக்கின்றது. எனவே ஈரானிடம் இன்னும் என்னென்ன நவீன ஆயுதங்கள் இருக்கின்றன, அவற்றை எப்பொழுது ஈரான் பயன்படுத்த போகிறது என்றுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. பலரும் இந்த கேள்வியை நேற்று மாலையிலிருந்து கேட்டு வருகின்றார்கள். ஈரானிடம் இன்னும் என்னென்ன நவீன ஆயுதங்கள் இருக்கின்றன, அவற்றை ஈரான் எப்பொழுது பயன்படுத்த போகிறது என்று சொல்லி. ஏனென்று சொன்னா இப்ப இஸ்ரேல்கிட்ட வந்து நவீன ஆயுதங்கள் இருக்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படியே இஸ்ரேல்கிட்ட இல்லாட்டியும் அமெரிக்கா கொடுக்கும், பிரித்தானியா கொடுக்கும், பிரான்ஸ் கொடுக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வாரி வாரி வழங்கும் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பல கட்டுப்பாடுகளை கொண்ட ஈரான், பல பொருளாதார தடைகள் உட்பட பல விதமான தடைகளை கொண்டிருக்கிற ஈரான் வந்து ரகசியமான முறையில் எப்படி அதிநவீன ஆயுதங்களை வந்து தயாரிக்க முடியும், எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாத்தையும் உள்வாங்கி அதுக்கேற்றபடி நவீன ஆயுதங்களை தயாரித்து போரிலே பயன்படுத்த முடியும் என்றது இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. எனவே இன்னும் என்னென்ன நவீன ஆயுதங்கள் ஈரான் வசம் இருக்கின்றன என்றது மக்கள் மத்தியில வந்து ஆர்வமாக கேட்கப்படுற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதே வேளையில் நேற்று மாலை நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் சம்பந்தமாக இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கிற அந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களுடைய நவீன ஆயுதங்கள் இதைவிட மோசமாக தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என்று சொல்லி. அதாவது அவர்களுடைய அறிக்கையில வந்து இஸ்ரேல் என்று சொல்ல பயன்படுத்துறையில சியோனிச ஆட்சியாளர்கள் என்று சொல்லித்தான் இருக்கும். எனவே சியோனிச ஆட்சியாளர்களுக்கு எதிராக மிக கொடூரமான மிக கடுமையான தாக்குதல்கள் வந்து இனி இனித்தான் வரும் என்று சொல்லி இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை நேற்று மாலை வெளியிட்டுள்ள இந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு சொந்தமான ஆளில்லா வேவு விமானம் ஒன்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ஈரானிய இராணுவத்தினர் அறிவித்திருக்கிறார்கள். இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இந்த ஆளில்லா வேவு விமானம் தான் அது. அதாவது இஸ்ஃபஹான் பகுதியினுடைய மத்திய பகுதியில் பறந்து கொண்டிருந்த இந்த ஆளில்லா வேவு விமானம், இதனுடைய பேர் வந்து ஹெர்மஸ் 900. ஹெர்மஸ் 900 அதுதான் இந்த ஆளில்லா வேவு விமானத்தினுடைய பேர். இதனை வந்து தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ஈரானிய இராணுவத்தினர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் சொல்லப்பட்டுள்ளது. இதனுடைய பெறுமதி வந்து ஒன்றினுடைய பெறுமதி வந்து 10 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் என சொல்லப்படுகிறது. இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.